நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த அருமையான வீடு வாடகைக்கு வந்திருக்குதுங்க. 10 சென்ட்டில் பிரமாதமாக கட்டியிருக்கிறாங்க. 10 சென்ட்டில் 5 சென்ட்டில் வீடு, 5 சென்ட்டில் பார்க்கிங் ஏரியா, போர்ட்டிக்காவும் வந்துடுதுங்க. ஒரு 10 கார் பக்கம் நிறுத்தலாமுங்க. இந்த வீடு எங்கே லொக்கேட் ஆகிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Palani Dindigul Kodaikanal bypass ரோட்டில் நிதர்சனா ஹாஸ்பிட்டல் தாண்டி வந்தீங்கன்னா MRF showroom இருக்குது. அதை ஒட்டி உள்ளே வந்தோடனே Thirunagarல தான் இருக்குதுங்க. வீட்டுக்குள்ளே வந்தோடனே உங்களுக்கு ஒரு நடை ஒன்று இருக்குதுங்க. அதை தாண்டி உள்ளே போனோம் அப்படின்னா ஒரு பெரிய ஹாலுங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 2 பெட்ரூமு, கிச்சனு, பாத்ரூம், லெட்டின் அட்டாச்சாக வந்துடும். பெரிய ஷோகேஸ் ஹாலில் இருக்குதுங்க. அதை ஒட்டியே உங்களுக்கு ஒரு அட்டகாசமான பூஜை ரூமும் ஒன்று வந்துடுது. கிச்சனும் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஸ்பேசியஸாக வென்டிலேஷன் அண்டு வெளிச்சத்தோட ஜம்முன்னு இருக்குதுங்க. ஏகப்பட்ட செல்ஃப்ஸ் அண்ட் லாஃப்டோட வந்துடுது. இப்போ நீங்கள் பார்க்கறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாஸ்டர் பெட்ரூமுங்க. உங்களுக்கு இதுலேயே ஒரு சின்ன ஸ்டோர் ரூமும் இருக்குது. பாத்ரூமும் அட்டாச்சாக வந்துடுதுங்க. ட்ரெஸ்ஸிங் டேபிள், பீரோன்னு சொல்லிட்டு உட்லேயே அவங்களே எல்லாமே பண்ணியே வச்சிருக்கிறாங்க. ஹாலை ஒட்டி இன்னொரு சின்ன ரூமுங்க. இது டைனிங் ரூமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ட்ரெஸ்ஸிங் ரூமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இதை ஒட்டியே உங்களுக்கு வந்து அட்டாச்சு பாத்ரூம் லெட்டினும் வந்துடுது. இங்கிருந்து வெளியே போகிறதுக்கு ஒரு கதவு ஒன்று கொடுத்துருக்குறாங்க. வீட்டுக்கு இருக்கிற 2 என்ட்ரன்ஸுக்குமே கிரில் கேட்டு போட்டு சேஃப்டியாக பண்ணியிருக்கிறாங்க. இது இன்னொரு பெட்ரூமுங்க. இதுக்குள்ள ஒரு சின்ன ஸ்டோர் ரூமும் வந்துடுதுங்க. வீட்டில் ரெனோவேஷன் பெயிண்டிங் ஒர்க்கெல்லாம் முடிச்சு பார்க்கறக்கே புதுசாக இருக்குதுங்க. மாடியில் ஒரு சின்ன போர்ஷன் இருக்குது. இந்த வீட்டுக்கு அட்வான்ஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 3 லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. வாடகை வெறும் 30,000 தானுங்க. பெரிய குடும்பமாக குடி வந்துக்கலாமுங்க. Travels, corporate office, society, bank இதுக்கெல்லாம் தோதான இடம். 2 சர்வீஸு, தண்ணி வசதி, வெளியில் ஒரு பாத்ரூம் லெட்டினோட அருமையான வீடுங்க.